ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 10 விடுகதைகளின் தொகுப்பு part 2. Already part 1 upload ஆகிருக்குங்க நம்ம சேனலில். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. மிகவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இப்போ சுவாரஸ்யமான விடுகதை நேரம். பார்த்து யோசித்து பதில் சொல்லுங்க. வாங்க ஆரம்பிப்போம். உலகம் எங்கும் படுக்கை விரித்தும் உறங்காமல் அலைகிறான், அவன் யார்? பதில் கடல் அலை. ஓடையில் ஓடாத நீர், ஒருவரும் குடிக்காத நீர், அது என்ன? பதில் கண்ணீர். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க அடுத்த விடுகதைக்கு போகலாம். கொம்புகள் உண்டு மாடல்ல, வேகமாக ஓடும் மான் அல்ல, அது என்ன? பதில் மிதிவண்டி. தொட்டு பார்க்கலாம், ஆனால் எட்டி பார்க்க முடியாது, அது என்ன? பதில் முதுகு. எத்தனை முறை சுற்றினாலும் தலை சுற்றாது, அது என்ன? பதில் மின்விசிறி. பற்கள் இருக்கும், ஆனால் கடிக்க மாட்டான், அவன் யார்? பதில் சீப்பு. தலையிலே கிரீடம் வைத்த தங்க பயம், அது என்ன? பதில் அண்ணாச்சி பயம். அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் ஆவியாக தோன்றி மணக்கும், அது என்ன? பதில் சாம்பிராணி. அச்சில்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், அது என்ன? பதில் வளையல். உங்களுக்கு விடுகதைகள் எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த விடுகதை வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.